வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. சுதந்திரபுரம் பகுதியில் உள்ள கிணற்றில் இளைஞனின் சடலம் ஒன்று நேற்று மாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சுதந்திரபுரம் கிராமத்தினைச் சேர்ந்த இளைஞனான பிலிப்குமார் டினோஜன் எனும் இருபத்தி எட்டு வயதுடையவரே கடந்த பதினோராம் திகதி காணாமல் போயுள்ளார். உறவினர்கள் அவரை தேடி வந்த நிலையில் அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் நேற்றைய தினம் குறித்த இளைஞரது சடலம் வீட்டு கிணற்றில் மிதந்ததனை அவதானித்துள்ளனர். பின்னர் புதுக்குடியிருப்பு போலீசிற்கு தகவல் வழங்கப்பட்டதனை தொடர்ந்து போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். குறித்த இளைஞனின் மரணம் தற்கொலையா கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி அம்பரப்புல பகுதியில் கடந்த பதினோராம் திகதி பாடசாலை மாணவியை கடத்திச் செல்லப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட இளைஞன் மாணவியை கடத்தியமைக்கான காரணத்தை வெளிப்படுத்தியுள்ளார். போலீஸ் தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபர் ஜப்பானில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்ததாகவும் அங்கு சம்பாதித்த பணத்தை தனது கடத்தப்பட்ட மாணவியின் தந்தையிடம் கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். பணம் தனக்கு திருப்பி தரப்படாததால் இதுபோன்ற செயலை செய்ய தூண்டப்பட்டதாகவும் சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். தவுலகல பகுதியில் தொழிலதிபர் ஒருவரின் பதினெட்டு வயது மகள் கடத்தப்பட்ட நிலையில் கடத்தப்பட்ட மாணவி மற்றும் சந்தேக நபரை கைது செய்த ஐந்து போலீஸ் குழுக்களை பயன்படுத்தி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி கடத்தலை மேற்கொண்ட சந்தேக நபரின் கைபேசி தரவுகளை பகுப்பாய்வு செய்ததில் சந்தேக நபர் அம்பாறை போலீஸ் பிரிவில் இருப்பது தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் வாளுடன் சமூக வலைதளத்தில் காணொலிகளை வெளியிட்ட சிறுவன் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் சுழிபுரம் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதான சிறுவனே கைதாகியுள்ளார். கைதான சிறுவன் வாளுடன் பல்வேறு கோணங்களில் காணொலிகளை எடுத்து அவற்றை டிக்டாக் தளத்தில் பகிர்ந்து வந்துள்ளார். இது தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றதை அடுத்து சிறுவனை போலீசார் கைது செய்ததுடன் சிறுவனிடமிருந்து வாளொன்றினையும் மீட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சிறுவனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டதாக கூறப்படும் முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹங்வெல்ல போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் வீதியில் பயணிக்கும் பொதுமக்களின் தங்க நகைகளை கொள்ளையிடுவதாக ஹங்வெல்ல போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து தும்மோதர பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப்பொருள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹங்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுக்குடியிருப்பு பகுதியில் சிறுமியொருவரை வைத்து தவறான தொழில் நடாத்தி வந்த குற்றச்சாட்டில் குடும்ப பெண்ணொருவரும் அவரது கணவரும் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் கிளிநொச்சியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமியொருவரை மூன்று மாதங்களாக அழைத்து வீட்டில் வைத்து தவறான தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளனர். பின்னர் குறித்த சிறுமி கிளிநொச்சியில் உள்ள தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். சிறுமியின் உடலில் ஏற்பட்ட மாற்றத்தை அவதானித்த பெற்றோர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதித்த பின்னர் சிறுமி துன்புறுத்தலுக்கு உள்ளாகியிருந்தமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சிறுமியிடம் சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி வைத்தியசாலை போலீசார் விசாரணை செய்தபோது சிறுமிக்கும் கிளிநொச்சியில் ஒரு பெண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. அந்த பெண் சிறுமிக்கு பண ஆசையினை காட்டியதை அடுத்து புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் உள்ள பெண் வீட்டில் சிறுமி மூன்று மாதங்கள் தங்கியிருந்துள்ளார். குறித்த பெண் சிறுமியினை வைத்து தவறான தொழில் செய்து பணத்தினை சிறுமிக்கு கொடுக்க மறுத்ததனை தொடர்ந்தே சிறுமி வீட்டை விட்டு வெளியேறிச் சென்றுள்ளார். எதிர்வரும் காலங்களில் நடைபெறும் தேர்தல்கள் அரசுக்கு எதிரானதாக அமையும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசின் மீதான மக்களின் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்வேறு காரணிகளால் எம்மை விட்டு விலகிச் சென்றவர்கள் மீண்டும் எம்முடன் ஒன்றிணையலாம். இது தொடர்பில் உள்ளக மட்டத்தில் பேச்சில் ஈடுபட்டுள்ளோம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட்டணி அமைப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் மார்ச் மாதம் சமர்ப்பிக்கப்படவுள்ள நிலையில் வரிகள் திருத்தம் செய்யப்படுகின்றன. காலையில் தான் வரிகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதை அறிய முடிகின்றது. பொருளாதார விவகாரத்தில் அரசு எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது என்பதை அறிய முடியவில்லை. முல்லைத்தீவு கைவேலி பகுதியில் நண்பனின் வீட்டில் வங்கி இலத்திரனியல் அட்டையை திருடி நபரொருவர் பொருட்களை கொள்வனவு செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில், கைவேலி பகுதியில் உள்ள நண்பனின் வீட்டிற்கு குற்றம் சுமத்தப்பட்ட இளைஞன் சென்றதுடன் வீட்டில் உள்ளவர்களிடம் உரையாடலை முன்னெடுத்துள்ளார். இதன்போது நண்பனுடைய தந்தையின் வங்கி இலத்திரனியல் அட்டையினை சூதனமான முறையில் திருடிச் சென்றுள்ளார். இதனையடுத்து குறித்த நபர் வங்கி இலத்திரனியல் அட்டை மூலம் ஆடைகள், சப்பாத்து, மது என ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்துள்ளார். இந்நிலையில் இளைஞன் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது இலத்திரனியல் அட்டை உரிமையாளருக்கு குறுஞ்செய்தி தொலைபேசிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மற்றும் இதனையடுத்து உரிமையாளர் விரைந்து குறித்த இளைஞன் கொள்வனவு செய்த கடைக்கு சென்று சோதனை செய்தபோது தனது மகனின் நண்பரே இவ்வாறு திருடியமை தெரிய வந்துள்ளது.
திவுலப்பிட்டிய கெகல் எல்ல பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் இருந்து கொள்வனவு செய்யப்பட்ட மூன்று ரொட்டிகளில் புழுக்கள் இருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் நேற்று முன்தினம் இரவு இந்த ரொட்டியை கொள்வனவு செய்ததாக கூறப்படுகின்றது. இதன்போது ரொட்டிகளை சாப்பிட தயாராகும் வேளை அதில் புழுக்கள் இருந்தமை தெரியவந்துள்ளது. இந்நிலையில் உணவு கொள்வனவு செய்யப்பட்ட ஹோட்டலுக்கு சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட நபர் தகவல் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அண்மையில் பாணந்துறையில் உள்ள ஹோட்டல் ஒன்றிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட மீன் பனிசில் லைட்டரின் பாகங்கள் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் சாவகச்சேரியில் போதை மாத்திரைகளுடன் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது சாவகச்சேரி காவல்துறையின் உப காவல்துறை பரிசோதகர் மயூரன் தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் சாவகச்சேரிக்கு வருகை தந்த இருபது மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இருவரையும் சாவகச்சேரி காவல்துறையினர் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து இருநூறு போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டியில் உள்ள பகுதியொன்றில் மீன் வியாபாரியொருவர் அவரது வீட்டிற்கு முன்பாக கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் கடந்த மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி வத்தேகம பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கைது நடவடிக்கையின் போது மூன்று சந்தேக நபர்களுடன் கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் நான்கு வாள்களும் மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபா பணமும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மாத்தளை பிரிவு குற்றப்பிரிவு போலீசார் மேற்கொண்டிருந்தனர். கொலை செய்யப்பட்ட மீன் வியாபாரியின் கடைக்கு அடுத்துள்ள கடையில் உள்ள மீன் வியாபாரியால் குறித்து மீன் வியாபாரியை கொலை செய்ய இரண்டு மில்லியன் ரூபாய் ஒப்பந்தம் வழங்கப்பட்டதாகவும் அதன்படியே கொலை செய்யப்பட்டதாகவும் சந்தேக நபர்கள் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மாத்தளை பிரதேச குற்ற புலனாய்வு பணியகம் மேற்கொண்ட விசாரணையின் போது சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் காலி ஹரந்தனிய பகுதியில் வீடொன்றில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டனர். அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் புதுப்பிக்கப்பட்ட வானிலை முன்னறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. நேற்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் கிழக்கு ஊவா, வடமத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் மேல் மிதமானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.
மற்ற பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். அத்துடன் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.